குடியாத்தம் பள்ளியில் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு பள்ளியில் சந்தித்துக் கொண்ட முன்னாள் மாணவர்கள் நிகழ்ச்சி. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் சந்தப்பேட்டை பகுதியில் உள்ள வள்ளலார் நிதியுதவி தொடக்கப் பள்ளியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு பத்தாம் வகுப்பு படித்த எழுபது பேர் தற்போது முப்பது ஆண்டுக்கு பின் பள்ளியில் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் மாணவர் சங்க தலைவர் முரளி பாபு தலைமையில் பள்ளியில் உள்ள படித்த வகுப்பறையில் நடந்தது. இதனைத் தொடர்ந்து கல்வி கற்றுத்தந்த ஆசிரியர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவித்தனர். இதில் பள்ளியில் படித்த பலர் வெளி மாநிலத்திலும் சிங்கப்பூர் உள்ளிட்ட வெளிநாடுகளில் பணியாற்றி வருகின்றனர். தற்போது நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடும்பத்துடன் பங்கேற்று சக மாணவர்களை ஒருவருக்கு ஒருவர் அறிமுகம் செய்து கொண்டனர். பலர் கட்டி தழுவி கண்ணீர் மல்க பள்ளி கால நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். மேலும் படித்த பள்ளியின் வகுப்பறைகளை சுற்றி பார்த்தனர். இதனைத் தொடர்ந்து படித்த பள்ளியின் தரம் உயர்வுக்கு நிதி அளிக்கப்பட்டது. மேலும் தற்போது பள்ளியில் படிக்கும் ஏழை எளிய மாணவ மாணவிகளின் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் மாணவர் சங்க தலைவர் சுரேஷ், செயலாளர் சண்முக சுந்தரம் உள்ளிட்டோர் செய்தனர். பள்ளியில் நடைபெற்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பில் அனைவருக்கும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது.